முயற்சியில் எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் அதை வந்து ஒரு துளி கூட பின்வாங்கவே மாட்டாங்க. தனுசு ராசியில் செவ்வாய் வந்து அமரும்போது உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடிக்கடி தண்ணி குடிச்சுக்கணும், அடிக்கடி குளிச்சுக்குவாங்க. ஏன்னா அது தன்னை கூல் டவுன் பண்ணிக்கிறதுக்கு. தனுசு ராசியில் செவ்வாய் இருக்கும்போது மற்றவர்கள் நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்து இல்லை நாம வச்சிருக்கிற விஷயங்களை பார்த்து அவங்க பிரமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் தனுசு ராசியில் இருக்கோம் சார், நாங்கள் எங்கே அட்ராக்ட் பண்ணுறோம், யாரும் எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இல்லை. இதில் வந்து நுணுக்கமான ஒரு விஷயம், தனுசு ராசியில் தனுசு ராசியில் செவ்வாய் அமரும் போது அடுத்த இலக்கு, அடுத்த இலக்கு, அடுத்த இலக்குன்னு இலக்குகளை வந்து நிர்ணயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. தேன் தடவிய வார்த்தைகள், ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் இவங்களுக்கு பேச தெரியாது. ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்லை, என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுவாங்க. தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே வாழக்கூடிய ஒரு மேன்மையான பண்பாளர்கள் நீங்கள். வணக்கம். ராசியில் செவ்வாய் அப்படிங்கிற அந்த சீரீஸில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தனுசு ராசியில் செவ்வாய். இப்போ தனுசு ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் வீடு. தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு உபய ராசி. இதோடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு அதிபதி குரு. இப்போ குரு அதிபதியாக இருக்கக்கூடிய தனுசு ராசியில செவ்வாய் வந்து அமரும் போது அது குரு செவ்வாயாக செயல்படும். இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசி. இப்போ நெருப்பு அது ஆல்ரெடி வந்து உஷ்ண ராசி தான். அது அது கூட செவ்வாய் வந்து சேரும்போது அந்த வீரியம்ன்றது இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போது இப்போ நெருப்பு ராசியில் செவ்வாய் அப்படிங்கிறப்ப இது என்ன ஆகும்னா, எந்த ஒரு ஜாதகத்தில் இல்லை எந்த ஒரு ஜாதகருக்கு அவருடைய ஜாதகத்தில் தனுசு ராசியில் செவ்வாய் வந்து அமர்கிறது அப்படின்னாலே அவருக்கு வாழ்க்கையில் இந்த கோபம், டென்ஷன், படபடப்பு, எடுத்த காரியத்தில் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த வீராப்பு, அந்த வேகம், அந்த வெறி, இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசினாலே ஒரு போர்க்குணம் உள்ள ஒரு ராசி தான். அவர்கள் எல்லாருமே ஒன்றை எடுத்தோம், ஜெயித்தோம், வென்றோம் அப்படின்னு இருக்கணும். இன்னும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து அவங்க தொட்டுட்டாங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப ஆழமாக இறங்கிடுவாங்க. அதோடைய அடி ஆழம் வரைக்கும் போய் அலசி ஆராய்ந்து அந்த வெற்றியை வந்து வேரோட பிடுங்கிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த முயற்சியில் எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் அவங்க வந்து அதில் வந்து ஒரு துளி கூட பின்வாங்கவே மாட்டாங்க. நான் தொடங்குனது இதில் வெற்றியோ தோல்வியோ லாபமோ நஷ்டமோ அதை நான் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறி இருக்கும். தனுசு ராசியில் செவ்வாய் வந்து அமரும்போது உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடிக்கடி தண்ணி குடிச்சுக்கணும், அடிக்கடி குளிச்சுக்குவாங்க. ஏன்னா அது தன்னை கூல் டவுன் பண்ணிக்கிறதுக்கு. அதே போல் இந்த தனுசு ராசியில் செவ்வாய் வந்து அமரும்போது இவர்களுக்கு சொத்து சேர்க்கும் ஒரு ஆசையும் ஒரு வேட்கையும் இருக்கும். எல்லாருக்குமே சொத்து சேர்க்கணுன்ற ஆசை இருக்கும். இவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா குரு வீட்டில் வந்து செவ்வாய் அமர்கிறது. அப்போ என்ன ஆகும்னா பிரம்மாண்டமான சொத்துக்கள், சும்மா ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாட் வாங்கிக்கலாம், காம்பேக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. செஞ்சால் பெருசாக செய்யணும், வாழ்ந்தா பெருசாக வாழணும், எல்லாரும் பிரமிக்கும்படியாக வாழணும். என்ன சொல்லுவாங்க, சார் நம்ம வீடு அப்படியே ரோட்டு மேலே இருக்கணும் சார், அந்த ரோட்டு மேலே நிற்கும் போது நம்ம வீட்டை நின்று நாலு பேர் பார்த்துட்டு ரசிச்சுட்டு இப்படி ஒரு வீடாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மற்றவர்களுக்காக வாழ்றது, இது எப்படின்னா நம்ம வந்து அதை அப்படி நேராக நம்ம எடுத்துக்கூடாது. மற்றவங்க பார்த்து நம்மளை பிரமிக்கணும், அதுதான் அவங்க சந்தோஷம். தனுசு ராசியில் செவ்வாய் இருக்கும்போது மற்றவர்கள் நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்து இல்லை நாம வச்சிருக்கிற விஷயங்களை பார்த்து அவங்க பிரமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எல்லோரும் நம்மளை பற்றி பேசணும், ஒரு பேசு பொருளாக இருக்கணும், இந்த பாசிட்டிவ் வே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு இயல்புலேயே ஒரு வசீகரம் இருக்கும். அவங்க என்ன உயரத்தில் இருக்காங்க, என்ன கலரில் இருக்காங்க, அதெல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய அமைப்பிலேயே முகத்தோற்றத்திலேயே ஒரு வசீகரம். இந்த தனுசு ராசியில் செவ்வாய் அமரும் போது ஒரு முக வசீகரம் அவங்களுக்கு இயல்பாக அமைஞ்சிரும். எதிர்பாலினத்தரோடு அட்ராக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் தனுசு ராசியில் இருக்கோம் சார், நாங்கள் எங்கே அட்ராக்ட் பண்ணுறோம், யாரும் எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இல்லை. இதில் வந்து நுணுக்கமான ஒரு விஷயம், தனுசு ராசியில் தனுசு ராசியில் செவ்வாய் அமரும் போது அப்போ என்ன ஆகும், அவர்களுக்கு ஒரு தோற்றப்பொழிவும் ஒரு முக வசீகரமும் எதிர்பாலினத்தவரோடு நெருங்கிய ஒரு தொடர்பும் ஏற்படும். அப்போ இந்த விஷயத்தில் எப்போ தனுசு ராசியில் செவ்வாய் வந்து அமரும்போது கொஞ்சம் நண்பர்களோடு கவனமாக இருக்கணும். அதுவும் எதிர்பாலினத்து நண்பர்களோடு இன்னும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர்களோடு நீங்கள் ரொம்ப சுலபமாக பழகக்கூடிய ஒரு சூழலும் ஒரு சந்தர்ப்பமும் ஒரு வாய்ப்புகளும் இந்த ஜாதகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புரியுதுங்களா? தனுசு ராசியில் செவ்வாய், நான் தனுசு ராசியை சொல்லலை, தனுசு ராசியில் செவ்வாய் அமரும்போது அதே போல் அவர்களுக்கு எதையாவது ஒன்றை சாதிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயம் முடிஞ்சால் அதோட அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. அடுத்த இலக்கு, அடுத்த இலக்கு, அடுத்த இலக்குன்னு இலக்குகளை வந்து நிர்ணயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சரி, எப்போ ரெஸ்ட்னாலும் அவங்க ரெஸ்ட் எடுக்கும் போது தான் அவங்க அப்படியே ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. அவங்க மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு அடுத்தடுத்து அந்த வாழ்க்கையை வந்து புது புது அத்தியாயங்களை ஓப்பன் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து சுவாரஸ்யமாக இருக்குமே தவிர, ஓய்வு எடுத்துக்குவோம், நம்ம நிம்மதியாக இருந்துக்குவோம் அப்படின்ற எண்ணம் இந்த தனுசு ராசியில் செவ்வாய் வந்து அமரும்போது அவர்களை ஓய்வு எடுக்கவே விடாது. இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தனுசு ராசியில் செவ்வாய் இருக்கும்போது அவங்க எந்த மதம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப நேர்மையும் உண்மையும் நாணயமும் அந்த ஒரு சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய அந்த மேன்மையான பண்பும் அவர்கள்ட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பட்சத்தில் இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன், நான் நேர்மையாக இருக்கேன், உண்மையாக இருக்கேன், நாணயமாக இருக்கேன், உண்மைதான் பேசுகிறேன், யாருக்கும் நான் துரோகம் பண்ணலை, அப்புறம் நான் யாருக்கு பயப்படணும், யாருக்கு நான் தலை வணங்கணும், யாருக்கு நான் வந்து ஜால்ரா அடிக்கணும், மற்றவங்க புகழ்ந்து பேசணும், தேன் தடவிய வார்த்தைகள், ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் இவங்களுக்கு பேச தெரியாது. ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்லை, என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுவாங்க. யாராவது ஒரு பெரிய சபையில கூட ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா நீங்க பண்ணது தப்பு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தெம்பு, தைரியம், திராணி இவங்கள்ட்ட இருக்கும். தன் மீது தவறே இருந்தாலும் ஒரு தனுசு ராசியில செவ்வாய் இருக்கு, அவர் ஜாதகர் வந்து தன்னால் ஒரு பிழை நடந்து போச்சு அப்படின்னாலும் அதுவும் எப்பேற்பட்ட இடத்துலையும் அவங்க வந்து அந்த தப்பை ஒத்துக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கும். தப்பு செய்யறது இயல்பு, ஆனால் தப்பை ஒத்துக்கிறதுங்கிறது ஒரு மேன்மையான பண்பு. அந்த மேன்மையான பண்பு இவர்களிடம் இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர்களுக்கு அந்த கடவுளுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும்னா, இவங்க கோயிலுக்கு போனாலும் போகாட்டியும், இவர்கள் கடவுளை வணங்கினாலும் வணங்காட்டியும், இவர்களுடைய நற்பண்புகளே ஒரு இறை தன்மையோடு தான் அவங்களை வாழ வைக்கும். யாருக்கும் துரோகம் பண்ண முடியாது இவங்களால. மனமறிந்து இவனை வந்து அழிச்சே தீரும்னு அவங்களால பண்ண முடியாது. கோவப்படுவாங்க, கத்துவாங்க, திட்டுவாங்க, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அதன் பிறகு அதை நினைச்சு அவங்களே வருத்தப்படுவாங்க. ச்சே, நம்ம எவ்வளோ சாமி கும்பிட்றோம், இவனை போய் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோமே, நல்லா இருந்துட்டு போறான் அப்படின்னு எதிரியை கூட சபிக்க அவங்க மனசு வராதுங்க. அதுதான் ரொம்ப மேன்மையான பண்ணுது. தனுசு ராசியில் செவ்வாய் அமர்ந்துட்டா தன்னை காயப்படுத்தியவர்களோட திருப்பி அதை திருப்பி அடிக்கிறது இருக்கட்டும், ஒரு சபிக்க கூட இவங்களால முடியாது. மனதறிந்து சபிச்சிட்டாலே வேண்டாம், அவனும் புள்ள குட்டிக்காரன் நல்லா இருந்துட்டு போறான், நம்மக்கிட்ட அவன் நல்லா இல்லை, நமக்கு துரோகம் பண்ணிட்டான், எக்கேடு கெட்டு போட்டாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தன்னைத்தானே வந்து நொந்துக்குவாங்க. நாம இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம், நாம கொஞ்சம் கரெக்டாக இருந்திருந்தால் தப்பு நடந்திருக்காது அப்படின்னு நினைப்பாங்களே தவிர தன்னுடைய தவறுக்கு வேற ஒருத்தரை கை காட்டக்கூடிய பழக்கம் இந்த தனுசு ராசியில் செவ்வாய் அமரப்பெற்றவர்கள் கிடையாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற மாதிரி நாம சரியா இல்லை அதனால நம்ம ஏமாந்துட்டோம், நாம சரியா இல்லை அதனால இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, நம்மளால தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, இது யாருக்கும் காரணம் இல்லை, நானே பொறுப்பு அப்படின்ட்டு அடுத்த கட்ட நகர்வை இன்னும் கவனமா இன்னும் தீவிரமா எடுத்து வைக்க முற்படுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இவர்கள்ட்ட ஆளுமை பண்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எப்போ வந்து தனுசு ராசியில் செவ்வாய் வந்து அமரும் போது இவங்க மற்றவங்களை வந்து ஒரு சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல, மற்றவங்களை கைட் பண்ணக்கூடிய இடத்துல, மற்றவங்களை வந்து ஆளுமை பண்ணக்கூடிய இடத்துல, மற்றவங்களை மேய்க்கிற இடத்துல இருப்பாங்க. ஒரு சின்ன வேலையில ஒரு கம்பெனியில சேர்ந்தா கூட மிக குறுகிய காலத்துல அந்த ஓனருடைய நற்பெயரை வாங்கிட்டு அவங்களுடைய குட் புக்ஸ்ல போயிட்டு அவருடைய செல்ல பிள்ளையாக மாறி அந்த நிறுவனத்திலேயோ அந்த கடையிலேயோ அந்த ஆஃபீஸ்லயோ மற்றவர்களுக்கு மேலே போய் உட்கார்ந்து மற்றவர்களை வந்து இவங்க சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. சம்பளமே கம்மியாக இருந்தாலும் அந்த வேலை வந்து மற்றவங்களை வந்து மேய்க்கிற வேலையாக இருந்தால் அந்த வேலையை விட்டு வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும், காசு பணத்தை விட. தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. அவர்களை வந்து நீங்கள் காசு பணத்தை காட்டி நீங்கள் அவங்களை மயக்கவே முடியாது. அவங்களுக்கு வந்து நான் நல்லா ஹாப்பியாக இருக்கணும், மற்றவங்களுக்கு வந்து கைட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், மற்றவங்களுக்கு ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கணும், மற்றவங்களை வந்து மேய்க்கிறது இப்படின்ற அமைப்பு இருந்துட்டா அந்த இடத்த விட்டு வரவே மாட்டாங்க, அந்த வேலையை விட்டு வரவே மாட்டாங்க, அந்த ஆஃபீஸை விட்டு போகவே மாட்டாங்க. வேறு இடத்துல இதே மாதிரி நாம் ஒரு டீம் லீடராகவோ ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாவோ இருக்கக்கூடிய சூழல் அமையுமான்னு தெரியல. இங்கேயே நம்ம கீழே பத்து பேர் வேலை பார்க்குறாங்க, நம்ம சொல் பேச்சு கேட்குறாங்க அப்படின்னா அங்கே சம்பளமே கம்மியாக இருந்தாலும் அந்த இடத்த விட்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவர்களால் மற்றவர்களும் கை கட்டி வேலை பார்க்க முடியாது. மற்றவர்கள்ட்ட வேலை வாங்குறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான ஒர்க்கில் தான் அவங்க இருப்பாங்க. அதுதான் அவர்களுக்கு சரியாகவும் வரும். ரெண்டாவது, இயல்புலேயே ஒரு விஐபியாக இருப்பாங்க. விஐபினா ஒன்று அவங்களே விஐபியாக இருப்பாங்க, இல்லை அந்த ஏரியா ஒரு கவுன்சிலர்லேருந்து ஆரம்பித்து சிஎம் வரைக்கும் நம்ம சொன்னால் கூட அவங்களுடைய சக்திக்கு உட்பட்டு அந்த அரசியல் தொடர்புகளும் அரசாங்க தொடர்புகளும் விஐபிகளின் தொடர்புகளும் மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்து பிரமிக்கக்கூட விஐபிகள் இவங்ககிட்ட ரொம்ப அன்பாகவும் நெருக்கமாகவும் க்ளோஸாகவும் இருப்பாங்க. அந்த மேஜிக் தான் வந்து ஜாதகம். இவங்ககிட்ட மட்டும் எப்படி இவ்வளோ முக்கியஸ்தர்கள் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அந்த ஜாதகம் பேச வைக்கும். அதாவது தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு பெரியவர்களின் நட்பும் விஐபிகளின் நட்பும் ரொம்ப சுலபமாக அமையும். அதே போல் ஒரு அரசாங்க நிறுவனத்தில் போய் வேலை பார்க்கறது, அரசு வேலைகளுக்கு போய் ஆசைப்படுறது, அரசு தேர்வுகள் எழுதுறது. தனுசு வீட்டில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் நிச்சயமாக அரசு தேர்வுகளை எழுதி நீங்கள் நிச்சயமாக தேர்வில் வெல்ல முடியும். அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக கிடைக்கும். சார், என் ஜாதகத்தில் தனுசுல செவ்வாய் இருக்கு சார், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவாங்கன்னா கண்டிப்பாக போவீங்க. ஆனால் அதை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும் இல்லை, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் தொட்டா ஜெயிப்பீங்கன்னா நீங்கள் அதை போய் தொடணும், அதை போய் நீங்கள் முயற்சிக்கணும், அதில் போய் நீங்கள் வேலை செய்யணும், அதில் போய் நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்ஸை போடணும், உங்களுடைய பொன்னான நேரங்களை அதுக்கு செலவு பண்ணணும். மற்ற எல்லா சுக துக்கங்களையும் விட்டுட்டு ஃபோக்கஸ் மொத்தமும் அந்த பரீட்சையில் இருந்துட்டா உங்கள் ஜாதகம் அங்கே வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளித்தரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் ஜெயிக்க முடியும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் போகலாமா அப்படின்ற எண்ணம் இருக்கும். அப்படி இல்லைன்னா தனுசு ராசியில் செவ்வாய் அமைப்பற்றவர்களோடு நீங்கள் ஒரு அரசு விஷயங்களை முயற்சி பண்ணீங்கன்னா, ஒரு டெண்டருக்கோ இல்லை ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்க, ஒரு மனு கொடுத்துருக்கீங்க, அது நடக்கணும், இல்லை ஏதாவது முக்கியமான ஒரு தஸ்தாவேஜ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது கிடைக்கணும், ஆனால் அது கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் வந்து கையெழுத்து போடணும், கையெழுத்தே போட மாட்டேங்கிறார் அப்படிங்கிறப்ப தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்ட ஜாதகத்தை சும்மா அழைச்சிட்டு போங்க. அவருடைய அந்த பிராப்தம் உங்களுக்கு வேலை செஞ்சு அத்தனை நாள் நடக்காத வேலை உங்களுக்கு நடந்துடும். ஸோ அந்த அளவுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுடைய அந்த மேன்மையான பண்பும் அந்த உக்கிரமான பண்பும், கோபம் பயங்கரமாக வரும். அந்த அந்த கோபத்தில் நியாயம் இருக்கும், உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும். இவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பாதிக்கப்பட்டவனுடைய கோபம் வந்து சத்தமாகவும் ரொம்ப ஓப்பனாகவும் இருக்கும். வெளித்தோற்றத்துக்கு இவன் கத்திக்கிட்டு இருக்கான், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தோணும். ஆனால் நீங்கள் நெருங்கி போய் விசாரிச்சீங்கன்னா தான் தெரியும், பாதிக்கப்பட்டதே இந்த தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவராகத்தான் இருக்கும். அப்போ நேர்மையாகவும் இருந்து அதற்கு தண்டனையும் அனுபவிச்சு பாதிக்கவும் பட்டா அவனுடைய கோபமும் ஆற்றாமையும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒரு தனுசு ராசிக்காரரை பார்த்து ஒரு அதில் செவ்வாய் அமைய ஆட்களை பார்த்து நீங்கள் வந்து கோவப்படுறீங்க, கோவப்படாதீங்க, தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்கன்னு சொன்னால் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சின மாதிரி தான். அவங்களுடைய பிரச்சனை என்னன்றது ஆராய்ந்து அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாமே தவிர அட்வைஸ்ன்ற பேரில் அவங்களை இன்னும் காயப்படுத்தக்கூடாது. ஏதோ அவங்க தேவையில்லாமல் கோவப்படுற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாது. ஸோ எப்போவுமே ஒரு பிரச்சனைக்கு இரண்டு பக்கங்கள் இருக்குது. ஒருத்தர் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்தலே மெய். அப்போ பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தனுசு ராசியில் செவ்வாய் அமைப்பட்டவர்கள் இல்லை. பிரச்சனைக்கு தீர்வு காண்பவர்கள் அந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. வேற யாரையும் இவங்க துன்புறுத்துவதில்லை. ஆனால் துன்பப்பட்டிருக்காங்க. நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஆனால் கலங்க மாட்டாங்க. போர் செய்து தான் எடுத்த வெற்றியில், தான் எடுத்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடும், திருச்செந்தூர் முருகன் வழிபாடும், அங்காள பரமேஸ்வரியும் வழிபடுவதும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு செவ்வாய்க்கிழமைகள்லையோ வியாழக்கிழமைகள்லையோ அங்காள பரமேஸ்வரி, திருச்செந்தூர் முருகன், ஆஞ்சநேயர் இந்த மாதிரியான தெய்வங்கள் வழிபடும் போது இந்த தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டுள்ள வாழ்க்கை ரொம்ப மேன்மையானதாக இருக்கும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே வாழக்கூடிய ஒரு மேன்மையான பண்பாளர்கள் நீங்கள். உங்களுக்கு எல்லா வகையிலும் எல்லா நலமும் பெற்று எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ நான் வேண்டிக்கிறேன். தனுசு ராசியில் செவ்வாய் அமையப்பட்டுள்ள வாழ்க்கை நிச்சயம் வெற்றி பெறும். நன்றி.